Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி கிச்சனில் வந்து நம்ம என்ன லஞ்ச் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னால் இன்றைக்கி நாங்கள் கட்டியிருக்க சாரியை ஃபஸ்ட்டில் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் கட்டியிருக்க சாரியும் மருமக கட்டியிருக்க சாரியும் நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு கிளாட் ஃபேஷனில். மருமக கட்டியிருக்க சாரி பார்த்தீங்கன்னா அழகான சாட்டின் கிளாத். நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சாரியில் டசல்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் பெல்ட் சாரி கேட்டிருந்தீங்க. இந்த சாரிக்கு பெல்ட் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக போட்டிருக்க ப்ளவுஸ் வந்து இது கிடையாது, இந்த மாதிரி வரும் உங்களுக்கு அழகான நெட்டுங்க பாருங்களேன். சாரிக்கு அந்த ப்ளவுஸு எவ்வளோ லெங்க்த்தியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் சாரியோட உங்களுக்கு ஃபுல் ப்ளவுஸு. செம்ம சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இதை வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது சாரியோட ரேட்டு வெறும் 490 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க சாரி இன்றைக்கி வந்திருக்கு சேல்ஸ்க்கு. இதில் ஒரு 5 கலர்ஸ் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு 520 ரூபாய். வேணுங்கிறவங்க இது வந்து மார்பிள் சில்க்கு, இது வந்து சாட்டினில் பெல்ட் சாரி. ஓகேங்களா? எது வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து என்ன சமையல் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போவுமே சண்டேன்னு சொன்னீங்கன்னா மட்டன் குழம்பு, எங்கள் வீட்டில் எப்போவுமே பிரியாணி, இந்த மாதிரி சிக்கன் 65 இந்த மாதிரி தான் எப்போவுமே வெரைட்டி பண்ணுவோம். பட் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டை என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேண்டாம் மட்டன் பிரியாணியோ மட்டன் இது வேண்டாம், பருப்பு குழம்பு. அதாவது எங்கள் ஊரில் வந்து ஸ்பெஷல்னாலே, அதாவது நான் 2-3 தடவை நம்ம வீடியோவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், தண்ணி பருப்பு குழம்பு தான் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி தண்ணி பருப்பு குழம்பும் அந்த மட்டனை வந்து தேங்காய்லாம் போடாமல் ஒரு கிரேவி மாதிரி திக்கா வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒரு சின்ன, அதாவது Sunday Special என்ன பண்ணுறோம் தான் பார்க்க போகிறோம். இது ஸ்பெஷல் கிடையாது, ரெகுலராக உள்ளது தான். இது நான் ஒரு 3/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்து கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஈஸியாக டக்குன்னு முடியக்கூடிய இந்த தண்ணி பருப்பு குழம்பு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு சமையல். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேஸ்டியான ஒரு சமையல். இது கூடவே நம்ம கட்டாயமாக பருப்பு குழம்பு அப்படின்னாலே காயம் நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பு கூட காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் காயம் போட்டாச்சு. மஞ்சத்தூள். இதுக்கு காய்கறிலாம் ரொம்ப போடணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. போட்டுட்டு பாருங்க, ஒரே நான் எப்படி செய்கிறேன்னா அதை அப்படி காமிக்கிறேனே. இது கூட ஒரே ஒரு தக்காளி, நிறைய தக்காளி போட மாட்டேன். இன்னும் வந்து புளியை வந்து கரைச்சி ஊற்றணும். ஸோ ஒரு தக்காளியை மட்டும், ஒரே ஒரு தக்காளி. இது எல்லாத்தையும் குக்கரில் வச்சு நம்ம வந்து தாளிச்சு விட்ருவோம், அவ்வளோதான். தக்காளி ஒன்று, கூடவே நீங்கள் வந்து கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ஒன்று போட்டுக்கோங்க, போடலைனாலும் பரவாயில்ல. நான் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் ஆட் பண்ணிடுவேன். ஒரு கத்திரிக்காய் இது கூட போட்டுக்கலாம். கழுவ போட்டிருக்கேன். கத்திரிக்காயில் ஒரு கத்திரிக்காவை போட்டுக்கலாம். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் குட்டி கத்திரிக்காவாக இருக்கிறதுனால இந்த இருக்கு பாருங்கள், 2 கத்திரிக்காய் போடுறேன். இதில் ஒரு கத்திரிக்காய் பெருசாக இருந்தால் ஒரு கத்திரிக்காய் கூட போடலாம். இது வந்து எங்கள் வீட்டில் இந்த தண்ணி பருப்பு குழம்புனா எங்கள் அம்மா வீடாக இருக்கட்டும், எங்கே நாங்கள் எங்கள் ஊருக்கு போனாலே சாப்பிடக்கூடியது ஒரே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எங்களுக்கு பிடிச்சது இந்த தண்ணி பருப்பு குழம்பு. கூடவே இங்கே பாருங்கள், ஒரு கொஞ்சமாக வெங்காயம். ஓகே, எல்லாம் போட்டுட்டு இப்போ நான் குக்கரை வந்து அடுப்பில் வைக்க. ஆனால் ஒன்றே ஒன்று இன்னும் அடித்து போடுவேன். இது வந்து எல்லார் வீட்லையும் என்ன பண்ணுவாங்கன்னா மண்பானையில் வச்சு வேக வச்சு அந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுவாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி நான் பண்ணுறதில்ல.
இது வந்து காஞ்ச மிளகாலாம் எதுவுமே போட மாட்டோம், வெறும் பச்சை மிளகா தான். நீங்கள் பயந்துறாங்க என்னடா 10 பச்சை மிளகா போடுறாங்கன்னு. நாங்கள் இது குழம்புக்கு முழுசுமே பச்சை மிளகா தான் அந்த காரம். அதனால நம்ம வந்து இப்போ 10 பச்சை மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு இதை விட கம்மியாக தான் வேணும், காரம் பிடிக்காதுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து கட்டாயமாக ஒரு 10லேருந்து கேட்டிங்கன்னா இன்னும் 15 மிளகா கூட போடுவேன். நான் இப்போ வந்து ஒரு 10 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 மிளகா வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். அப்புறமா பூண்டும் சின்ன வெங்காயமும் கட்டாயமாக சேர்த்துக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு 5 பல் பூண்டும் ஒரு 4-5 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் சொல்ல பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கணும். போட்டு மிக்சியில் வந்து நம்ம ரொம்ப போட்டு மையாக அரைக்கக்கூடாது. பல்ஸில் போட்டு 2 தடவை பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸில் வச்சு சும்மா இந்த மாதிரி லைட்டாக அடிச்சு எடுத்துட்டா போதும். நீங்கள் வந்து திரும்பவும் சொல்கிறேன், பச்சை மிளகா பார்த்து பயந்துடாதீங்க. நிறைய பேர் உடனே வந்து கமெண்ட் கொடுத்துருவாங்க, ஐயோ இவ்வளோ பச்சை மிளகாவா, வயிறு என்ன ஆகும்லாம். அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி நாங்கள் வந்து எடுக்கிறது தான். ஸோ நான் 10 பச்சை மிளகா கொஞ்சம் பெருசு தான். ஆனால் சில பச்சை மிளகாவில் பார்த்தீங்கன்னா காரம் இருக்காது, அதனால் எனக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் நல்லா கழுவி நல்லா தண்ணியெல்லாம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பாருங்கள், இவ்வளோதான். அப்படி குக்கரை வந்து நம்ம மூடிட வேண்டியதான். எவ்வளோ ஈஸியாக முடியுதுன்னு பார்த்துக்கோங்க. வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம். குக்கரை விசிலை மட்டும் வச்சுட்டு விசில் வந்தவொடனே நான் சிம் பண்ணி ஒரு 7 நிமிஷம், அதான் என்னுடைய கரெக்டான டைம். இப்போ நம்ம இதை வந்து இந்த இதுக்கு மாற்றிட்டு அடுத்த பக்கத்துலேயே மட்டனையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். சாதம் மட்டும் வச்சாச்சு. ஸோ இது வந்து குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளே அடுத்தது நம்ம மட்டன் போட போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மட்டனை வந்து கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். அது ரொம்பவே சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது. அதுக்கு நான் வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடானோடனையும் நம்ம வந்து பிரிஞ்சி இலை, இதெல்லாம் நம்ம எப்பவும் போடுறது அந்த ஸ்பைசஸ் தான். ஓகேங்களா? ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. சின்ன பீஸில் நான் வந்து பட்டைலாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பீஸ் போடுறேன் பட்டை. 2 ஏலக்காய் பார்த்துக்கோங்க, 2 ஏலக்காய். இது வந்து பிகினர்ஸாக இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். கொஞ்சமாக கல்பாசி, ஒரு 3 கிராம்பு. ஓகே, இப்போ எல்லாமே போட்டாச்சு. 3 கிராம்பு போட்டு லைட்டாக இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் மருமகளை கட் பண்ண சொல்லும்போது பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டா ஓகே பரவாயில்ல, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் தான் உங்களுக்கு கிரேவி நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறத எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கட்டும். இவ்வளோத்தையும் போட்டுருவா? ஃபுல்லாவா? சரி, அவங்களுக்கு ஃபுல்லாக போட்டுருமா. எல்லா வெங்காயத்தையுமே போட்டாச்சு. இது கொஞ்சம் நிறைய இருக்குன்னு பார்த்தேன். போட்டு நல்லா வதங்கணும்.
கூடவே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா, சின்ன சின்ன பச்சை மிளகா ஒரு 3 மிளகா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அதையும் உள்ளே போட்டாச்சு. போட்டு ரெண்டும் சேர்ந்து வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே குக்கரில் வந்து விசில் வந்துட்டு நம்ம சிம் பண்ணியாச்சு. அது கரெக்டாக நான் வந்து 7 மினிட்ஸ் டைம் பார்த்தா ஆஃப் பண்ணிடுவேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி, இதையுமே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மட்டனை போடணும். வெங்காயம் தக்காளி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி ஸ்பூனு, அதனால நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு அடுத்ததே நான் வந்து கழுவி வச்சுருக்கேன் மட்டனை போட்டுருவேன். அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்க போகிறோம். 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த மட்டன் கூட நான் எப்போவுமே வந்து இங்கே பாருங்களேன் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை மாதிரி எனக்கு எங்கள் பிள்ளைகள் கட்டாயமாக உருளைக்கிழங்கு கேட்பாங்க. நிறைய உருளைக்கிழங்கு போடுங்கன்னு ஃபர்ஸ்ட்லேயே நமக்கு ஆர்டர் வந்துட்டு. ஸோ நான் 2 உருளைக்கிழங்கு இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்கிற மட்டன், இது ஒரு 3/4 கிலோ மட்டன் நம்ம நல்லா எடுத்து கழுவி வச்சுருக்கோம். அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். போட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா அது மட்டனை வந்து நம்ம வதக்கி விடும்போது தண்ணி அதிலிருந்து வரும். அதுக்கப்புறம் வேணுங்கிறப்ப நம்ம பார்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லாவே வதங்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எவ்வளோ தூரம் இந்த மட்டன் வதங்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். பாருங்களேன், நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் நான் மற்றதெல்லாம் போட போகிறேன். மஞ்சத்தூள்லேருந்து எல்லாமே, உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இதையும் அது கூட போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அதுலேருந்து தண்ணி வர்ற வரைக்கும் விட்டுருங்க. வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து சேருங்க. குக்கர் வந்து கரெக்டாக இருக்கும்னு பார்த்தா கொஞ்சம் சின்னதான மாதிரி இருக்குது. இப்போ மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம காரத்தூள். ஓகே, காரத்தூள் வந்து நான் வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து காரத்தூள்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தனியாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன். கரம் மசாலா, இது நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இது எல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது வந்து குக்கரு கொஞ்சம் சின்னதாகி போச்சு எனக்கு. கொஞ்சம் பெருசாக வச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக கிளறிக்கலாம்.
இப்போ நான் வந்து அந்த பருப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. அதை இன்னும் தாளிச்சு விட வேண்டிய வேலை தான். இதை வந்து அங்கே மாற்றிட்டு அதை தாளிச்சு விட்டுலாம். இதை நல்ல ஒரு கிளறி கிளறிட்டு உப்பு கட்டாயமாக காணாமல் தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கூட போடல, இஞ்சி அந்த வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக மட்டும் தான் போட்டோம். இதில் கொஞ்சமாக சோம்பு பவுட்ரு இருந்தால் சோம்பு பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஏன்னா என்கிட்ட சோம்பு பவுட்ரு இல்லை, காலி ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். கட்டாயமாக நீங்கள் சோம்பு பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது எனக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. இதோடையே நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறிட்டு கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்பவே ஈஸி தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதில் இன்னும் சின்ன வெங்காயம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேனே. இது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், ரொம்ப இல்லை, நான் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேனா, ஏன்னா நான் கொஞ்சம் திக்காக வைக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக பண்ணியிருக்கேன். இதே இது நீங்கள் குழம்பு மாதிரி வைக்கணும்னா நீங்கள் 2 டம்ளர் கூட தண்ணி ஊற்றிட்டு கடைசியில் தேங்காய் ஜீரகம், சாரி தேங்காவையும் சோம்பு கொஞ்சம் கேஷ்நட்டு, அப்படி இல்லைன்னா கசகசா, அப்படி அது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அந்த மாதிரி குக்கரை மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மூணையும் நீங்கள் அரைச்சி உள்ளே சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி. இது வந்து நான் அதெல்லாம் நான் தேங்காய்லாம் போடல, அவ்வளோதான். இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உப்பு காரம்லாம் பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு குக்கரை வந்து நீங்கள் மூடிடுங்க. மூடி நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு விசில் விட்டுட்டு ஸ்டிம் பண்ணிவிட்டு, எனக்கு ஒரு விசில் தான் கணக்கு, ஸ்டிம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா ஒரு 15 மினிட்ஸ் அந்த மாதிரி விட்டுருவேன். ஏன்னா மட்டனோட இது ரொம்ப இளதுன்னா ஒரு 12 நிமிஷம் அப்படி பார்த்து வைப்பேன். இது 12லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ள நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். இல்லை தேங்காய் போட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 12 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் நான் சொன்ன மாதிரி சோம்பு கொஞ்சம் கசகசா, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு ஏதாவது போட்டு அரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை நம்ம தாளிச்சு விட்டுலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதை தாளிச்சிடலாம். இதை தூக்கி அதில் வச்சிடலாம். அடுத்தது இதை தூக்கி அதில் வச்சுட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அவ்வளோதான். இது பாருங்கள், இந்த கரண்டி வச்சு இதில் வந்து இது ஸ்டவ் ஆனில் இருக்குது. ஓப்பன் பண்ணிட்டு இப்படி கரண்டி வச்சு நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்து குழஞ்சி மசிஞ்சிரும். நமக்கு பருப்பு பார்த்தீங்களா, போட்டிருக்க தக்காளி கத்திரிக்காயெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா இந்த புளி, இது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு இருக்கும். புளியை நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை அதுக்குள்ளே வந்து நம்ம ஊற்ற போகிறோம். புளி ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நான் சொன்னேன்ல, இந்த இது வந்து கொஞ்சம் தண்ணி பருப்பு குழம்பு தானே, நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்கணும்.
ஏன்ட்ட கேட்டிங்கன்னா இந்த போட்டிருக்க காஞ்ச மிளகாவே என் பிள்ளைகளுக்கு வந்து காரம் காணாதும்பாங்க. அந்த அளவுக்கு காரம் சாப்பிடக்கூடியதுங்க.
பச்சை மிளகா, காஞ்ச மிளகா.
நான் என்ன சொன்னேன்? காஞ்ச மிளகா சொல்லிட்டேன், பச்சை மிளகா. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த இது வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதிக்கிறதுக்கு முன்னால் நமக்கு நுர வரும் பார்த்தீங்களா, அந்த டைம்லையுமே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு இந்த மாதிரி நுர வர ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நுர வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நான் எடுத்துகிட்டு கடைசியில் நம்ம தாளிக்கணும் பார்த்தீங்களா. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நல்லா கழுவி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கோங்க உள்ள. இதில் வந்து எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கட்டாயமாக தேங்காவை வந்து போடுவாங்க. தேங்காய் துருவல் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என் பிள்ளைகளுக்கு அது இஷ்டம் இல்லை, அதனால் விட்டுட்டேன். இப்போ சென்னையில் வந்து தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. போட்டாச்சா, அவ்வளோதான். இப்போது தாளித்து விட போகிறோம். அடுப்பில் ஒரு தாளிக்கிறதுக்கு எந்த பாத்திரமோ அதை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போவும் இதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து காயம் போட்டிங்கன்னா தான் அந்த ஒரு வாசனை அப்படி தூக்கி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு, இதுக்கு சின்ன வெங்காயம் தான் கட்டாயமாக போடணும் தாளிக்கிறதுக்கெலாம். அதாவது நிறைய பேர் வந்து இங்கே சாம்பார் வெங்காயம் சாம்பார் வெங்காயம், எங்கள் ஊர் சைடில் இதுதான் வெங்காயம். இதை சாம்பார் வெங்காயம் சொல்ல மாட்டோம், சின்ன வெங்காயம் சொல்ல மாட்டோம். வாங்க வெங்காயம்னா குட்டி வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் தான். நீங்கள் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறதுக்காக தான் இதை நான் சின்ன வெங்காயம். ஒருத்தங்க ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுக்குறாங்க, அது என்ன சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அப்படி கிடையாது அப்படின்னு. நான் எதுக்காக சொல்கிறேன்னா எங்கள் ஊர் சைடில் இதுதான் வெங்காயமே. தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் பல்லாரின்னு சொல்லுவோம் அதான், ஓகேங்களா. இங்கே வந்து நிறைய பேருக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக சாம்பார் வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம்னு சொல்கிறோம். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டும், சின்ன வெங்காயம் போடணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சுட்டு சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா அதை லைட்டாக அப்படி கட் பண்ணி போட்டுருவோம். கூடவே கருவேப்பிலை, கருவேப்பிலையை கழுவிட்டு கருவேப்பிலை போடணும். இது நான் வந்து சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இந்த தாளிப்புலையும் கொஞ்சமாக, ஏன்னா ஏற்கனவே நம்ம 1/4 ஸ்பூன் போட்டுட்டோம். இதில் வந்து சும்மா லைட்டாக இது ஒரு வாசனைக்காக இதையும் போட்டிங்கன்னா செம்ம வாசனையாக இருக்கும் தாளிப்பில் போடும்போது. அதே மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக அது வெங்காயம் வந்து வறுத்த பிறகு தான் நம்ம வந்து உள்ளே சேர்க்கணும். நான் சொன்ன மாதிரி தேங்காய் அது கூட போட்டு பாருங்கள், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மண்சட்டியில் ஒன்று ஒன்றா வைக்கும்போது இன்னும் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். பட் நாங்கள் வந்து நம்மளாம் வேலைக்கு போகும்போது டக்கு டக்குன்னு செய்கிறதுக்காக அப்படி குக்கரில் வச்சு ஆஃப் பண்ணிடுறோம், அவ்வளோதான். தூக்கி இதில் ஊற்றிட வேண்டியதான். நம்மளுடைய பருப்பு குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை வந்து கொஞ்சமாலாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இது லைட்டாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இது நல்லா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்தது நமக்கு இது ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பார்த்துட்டு அதையும் ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி, வா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய சூப்பரான மட்டன். இதுக்கு பேர் என்னதுப்பா? மட்டன் கிரேவி. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் சைடில் வச்சு சுக்கா கிடையாது, இது கட்டாயம் சுக்கா கிடையாது. இப்போ திரும்ப ஒரு தடவை ஸ்டவ்வை மட்டும் லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக இல்லை நிறையவே போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. வாங்க எப்படி இருக்குன்னு நமக்கு. இதை வந்து வேணும்னா கொஞ்சம் இன்னும் திக்காக்கனா கூட வைக்கலாம், குழம்பா வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் சும்மா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சரியா? இதை வந்து நாங்கள் சைடில் அந்த மாதிரி ஊற்றிட்டு அதையும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா வெந்துச்சு. ஸோ இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து இப்போ சாப்பாடு போட்டுடலாம். நம்ம சாப்பிடலாமா? நம்ம வீட்டு சாப்பாடு என்னெல்லாம் இன்றைக்கி பார்த்துருவோமா? ரெடியாக ரைஸ் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி இங்கே பாருங்கள் ரசம் இருக்குது, பிள்ளைங்களுக்கு எக்கு, ஓகே எக்கு ஆம்லேட் வேணாங்க ஆம்லேட், இது ஒயிட் ரைஸ் போட்டு நம்ம சாப்பிடலாம். நம்ம குழம்பு ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பொட்டேட்டோலாம் நல்லா வெந்துடுச்சு. ஓகே, குழம்பு ஊற்றிக்கலாம். நம்மளுடைய பருப்பு குழம்பு பாருங்கள், இது வந்து நிறைய ஊற்றிக்கணும். இப்போ ஒரு 2 நிமிஷம் பயங்கரமாக சூடாக இருக்குது. இந்த இதை கூடவே இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதையும் சேர்த்துக்கணும். அப்போ அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். மட்டன் மட்டும் எனக்கு கையை வைக்க முடியல அந்த அளவுக்கு. இங்கே பாருங்களேன், நல்லா இந்த மாதிரி வெந்துடணும். இங்கே பாருங்க, தொட்டாலே எப்படி இருக்குது.
ரொம்ப அட்டாசமாக இருக்குது. ஒரு டைமாக நான் சொன்ன அதே ரேஷியோவில் அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி ரசம் மாதிரி ஊற்றி குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.